Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆதார் கார்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது எல்லாருமே வந்து ஆதார் கார்டு எடுத்து வச்சுருப்போம். ஆனால் ஆதார் கார்டு வாங்கி பத்து ஆண்டுகள் ஆயிருந்தது அப்படின்னா உங்கள் ஆதார் கார்டு வந்து எக்ஸ்பீரி ஆக போகுதுன்னு அர்த்தம். அதாவது பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆதார் அட்டை வழங்கப்பட்ட நிலையில் இதுவரையிலும் புதுப்பிக்காத ஆதார் எண் வைத்திருப்பவர்கள் வந்து தங்களோட ஆவணங்களை கொண்டு புதுப்பிக்க வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்த இருக்காங்க. இந்தியாவில் வசிப்பவர்களின் அடையாளத்திற்கான உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சான்றாக ஆதார் எண் வந்து இருக்குது. மத்திய அரசு நல்வாழ்வு திட்டங்களில் முந்நூற்றி பத்தொம்போது சேவைகள் உட்பட ஆயிரத்தி நூ நூறுக்கும் மேற்பட்ட பல்வேறு அரசு திட்டங்கள் மற்றும் அதன் சேவைகளை வழங்க ஆதார் அடிப்படையிலான அடையாளம் வந்து பயன்படுத்தப்பட்டு வருது. வங்கிகள், வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் மற்றும் பல்வேறு நிதி வழங்கும் நிறுவனங்கள் வந்து வாடிக்கையாளர்களை எந்த தடையும் இன்றி அங்கீகரித்து அதனை வழ அனைத்து வகையான சேவைகளையும் வழங்க ஆதாரை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஆதார் அட்டை வழங்கப்பட்ட தேதியில இருந்து ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கும் ஒரு முறை உங்கள் ஆதார் தகவலை புதுப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. My Aadhaar portal மூலம் ஆன்லைனில் அல்லது ஆஃப்லைனில் அருகில் உள்ள ஆதார் மையத்திற்கு சென்று தேவையான ஆவணங்களை நீங்கள் வந்து பதிவேற்றதன் மூலம் பொதுமக்கள் தங்கள் ஆவணங்களை புதுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுடைய ஆதாரை வந்து தற்போதைய அடையாளச் சான்று மற்றும் முகவரி சான்றும் புதுப்பித்து வைத்திருப்பது பொதுமக்களுக்கு நன்மை அளிக்கும். மேலும் ஆதாரில் உள்ள ஆவணங்களை புதுப்பித்து வைத்திருப்பது சீராக வாழ்வதற்கும் சிறந்த சேவைகள் மற்றும் துல்லியமான அங்கீகாரத்தை பெறுவதற்கும் வந்து இது உதவுது. ஆதார் புதுப்பிக்க கடைசி தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மை ஆதார் போர்ட்டலில் ஆதார் அட்டையை இலவசமாக புதுப்பிப்பதற்கான கடைசி தேதி வந்து செப்டம்பர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகும். பதினாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு கட்டணம் செலுத்தி ஆதார் அட்டைக்கான அடையாளச் சான்று மற்றும் முகவரி ஆவணங்களை வந்து புதுப்பித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. ஆரம்பத்தில் இந்த உதவி ஆனது வந்து ஆதார் அட்டை ஆவணத்தை புதுப்பிக்கும் வசதி வந்து பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இலவசமாக ஆன்லைனில் கொடுத்தாங்க. பின்னர் வந்து அதை ஜூன் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நீடித்து மேலும் பதினாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி நாலு வரை நீ நீட்டி நீட்டிச்சிட்டாங்க. இதனால் ஆதார் அட்டை ஆவணங்களை புதுப்பிக்க வசதி வந்து மை ஆதார் போர்ட்டலில் இலவசமாக ஆன்லைனில் வந்து பதிவிக்கலாம். ஆதார் அட்டை புதுப்பிக்கான கட்டணம் வந்து பதினாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மை ஆதார் போர்ட்டலில் ஆன்லைன் ஆதார் அட்டை புதுப்பிப்பதற்கு கட்டணம் இல்லை. இருப்பினும் இந்த அப்டேட் வசதியை நீங்கள் ஆதார் மையத்தில் ஆஃப்லைனில் செய்தால் இலவசம் அல்ல. ஆதார் மையங்களில் உள்ள ஆதார் அட்டை ஆவணங்களை புதுப்பிக்கும் போது ஐம்பது ரூபா கட்டணம் செலுத்தணும் அப்படின்னும், செப்டம்பர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு மை ஆதார் போர்ட்டலில் ஆன்லைனில் உங்கள் ஆதார் அட்டை ஆவணங்களை புதுப்பிக்க இருபத்தஞ்சி ரூபா கட்டணம் செலுத்த வேண்டும். ஆதார் அட்டைகளுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட அவர்களின் அடையாளம் மற்றும் முகவரி சான்று ஆவணங்களை பதிவேற்றம் புதுப்பிக்குமாறு ஆதார் அட்டைதாரர்கள் உதவியை கேட்டுக்கொண்டுள்ளதாகவும், உங்கள் ஆதார் அடையாளச் சான்று மற்றும் முகவரி ஆவணங்களை மை ஆதார் போர்ட்டலில் இலவசமாக புதுப்பிச்சு நீங்கள் வச்சுக்கலாம். இதில் மூலியமாக வந்து பெயர், முகவரி, பிறந்த தேதி மற்றும் மொபைல் எண் போன்ற மக்கள் தொகை விவரங்கள் உங்கள் ஆதார் அட்டையில் பொருந்தினால் மட்டுமே உங்கள் ஆதார் அட்டை ஆவணங்களை புதுப்பிக்க முடியும்.